यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. gita ஞானம் நமக்கு கிடைத்தவுடன் அந்த ஞானத்தை கடைபிடிக்கக்கூடிய சங்கல்பம் நம் மனதில் வரும் பொழுது இதைவிட உயர்ந்தது எதுவுமே இல்லை. ஞானம் பெரிய விஷயம்தான், உயர்ந்தது. ஆனால் பரமாத்மாவே கூறக்கூடிய இந்த gita ஞானம், ஞான கடல், ஞான வள்ளலே வந்து நமக்கு இதை கொடுக்கும் பொழுது, இதை நான் ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிந்துகிட்டு வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய சங்கல்பம் நமக்கு வந்துவிட்டால் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கும். ஞானம் கிடைத்த பிறகு வாழ்க்கையில் அடைவதற்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த உயர்ந்த ஞானம் இப்ப நமக்கு கிடைக்குது. இதை நாம் திட சங்கல்பத்தோடு கடைபிடிக்கக்கூடிய எண்ணத்தை நாம் வைப்போம். அப்போ ஏற்கனவே நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம், யோகஸ்த குரு கர்மாணி. அப்போ இந்த ஸ்டேபிள் இன்டலெக்ட் வேணும். யோகஸ்த, யோக நிலையில் இருந்து கர்மங்களை செய். அப்போ நம்ம கர்மத்தை யோகமா மாத்தணும் அப்படின்னாக்க புத்தி எப்படி இருக்கணும்னா சஞ்சலமற்ற புத்தியாக இருக்கணும், சலனமற்ற புத்தியா இருக்கணும். ரொம்பவும் எப்பொழுதுமே ஒரு டிஸ்டர்ப்டா மைண்ட் இருந்தது அப்படின்னா நம்மளால யோக நிலையில இருந்து கர்மங்களை செய்ய முடியாது. இன்னொரு விஷயம், இப்போ பற்றுதல் இல்லாமல் டிட்டாச்சா இருந்து கர்மங்களை செய்யணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ கர்மங்களை யோகமாக ஆக்கணும் அப்படின்னாலே சாதாரண சின்ன சின்ன விஷயங்களை நாம கொஞ்சம் கொஞ்சமாக மாத்தணும்னு ஏற்கனவே பார்த்தேன் பார்த்தோம் நம்ம. அப்ப கர்மங்களை யோகமாக ஆக்கணும் அப்படின்னா முதல்ல ஞானம் நமக்கு புத்தியில வரணும்.
ஞானத்துடைய புரிதலுடைய ஆதாரத்துல நாம கர்மங்களை செய்யும் பொழுது இந்த கர்மம் யோகமாக மாறுது. அர்ஜுனனுக்கு முதல்ல வெறும ஆன்ம ஞானத்தை மட்டும் கொடுத்த பரமாத்மா அர்ஜுனன் தெளிவாக அதை புரிந்து கொள்ள அல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரல அப்படின்னு தெரிஞ்ச உடனே கர்ம யோகத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா கர்ம யோகம்ங்கிறது எல்லாராலையும் சகஜமா ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. இல்லற மார்க்கத்துல இருக்கிறவர்களுடைய ஆதாரமே கர்ம யோகம்தான். அப்போ கர்மத்தை நம்ம யோகமாக மாத்துறது சகஜமாயிடுது. உதாரணத்திற்கு ராஜா ஜனகரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அப்ப ராஜா ஜனகரை எல்லாருமே ஒரு ரிஷியாக சொல்லியிருக்காங்க. அப்போ அவருடைய சபை இருந்தது ஒரு நாளைக்கு. அந்த சபையில சாஸ்திர விவாதங்கள் நடந்துகிட்டு இருந்தது. ஜீவன் முக்தி நிலைனா என்ன அப்படின்னு யார் சொல்றீங்க அப்படின்னு ராஜா ஜனகர் அந்த ஒரு வித்வான்களுடைய தர்பார்ல பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த அஷ்டாவக்கர கீதையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எல்லாமே தெரியும். அப்போ ஜனகருக்கு அஷ்டாவக்ரன் வந்து ஞானத்தை கொடுக்கிறார், ஆத்மாவுடைய ஞானத்தை. அந்த மாதிரியான ஒரு தர்பார் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அப்ப எல்லாருடைய அந்த சாதுக்களுடைய மனசுல ஒரு சின்ன வருத்தம் இருக்கு, சந்தேகமும் வருது. நாம எல்லாத்தையும் துறந்த முனிவர்கள், எல்லாத்தையுமே தியாகம் பண்ணியிருக்கோம், ஆனா நம்மள யாரும் ராஜ ரிஷின்னு சொல்லல. இவர் உட்காந்து சிம்மாசனத்துல உட்காந்து எல்லா போகத்துக்கும் நடுவுல உட்கார்ந்துருக்காரு, ராஜ்யம் பண்ணிட்டு இருக்காரு, இவரை ஏன் ராஜ ரிஷின்னு சொல்றாங்கன்னு அப்படி ஒரு மனசு மனசுக்குள்ள ஒரு சந்தேகம், வருத்தம் ரெண்டும் இருந்தது. இந்த மாதிரி விவாதம் நடக்கிற நேரத்துல திடீர்னு அந்த ராஜாவுடைய சேவகன் ஓடி வந்தான். ராஜா, உங்களுடைய அந்த வச்சிருக்கிற அந்த மாளிகையோட ஒரு இடத்துல ரூம்ல தீ பிடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவான். அப்போ அவரு ராஜா வந்து ஒன்னும் காதுலயே வாங்கிக்க மாட்டார். அப்ப திரும்பவும் அவன் சொல்லுவான், ராஜா உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான சாஸ்திரங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த புத்தக அறையில தீ பிடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவான். அப்பையும் ரொம்ப அவரு நிமிர்ந்து கூட பார்க்கல. அப்ப திரும்பவும் சொல்லுவான், நீங்க இப்ப விவாதம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு புஸ்தகங்கள் வச்சிருக்கிற இடத்துல நீங்களே எழுதி படித்து வைத்த இடத்துல தீ பிடிச்சிடுச்சு ராஜா அப்படின்னு சொல்லுவான். அப்ப அவர் சொல்வார், நீ போய் தீ அண, அதுக்கான முயற்சிகளை செய்யுன்னுவார். அப்போ இந்த மாதிரி சொல்லும் பொழுது அந்த வி வித்வான்கள்லாம் அங்க வச்சிருக்காங்க நிறைய புத்தகங்கள் எழுதி, அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு சலனம் வந்துடுச்சு. ஐயோ, நம்ம இத்தனை முயற்சி செஞ்சு எழுதின புஸ்தகங்கள், சேமிச்சு வச்ச புக்க புத்தகங்கள் எல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு எழுந்து ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. திரும்பி பார்த்தாங்க, ராஜா அமைதியா உட்கார்ந்தாரு. அப்போ அவங்களுக்கு புத்தியில வந்தது, ஏன் ராஜா வந்து ராஜ ரிஷியாக இருக்கார் அப்படின்னு. அப்ப யோகஸ்த நிலையில இருந்து கர்மம் செய்யும் பொழுது அட்டாச்மெண்டிலிருந்து நாம விடுபட முடியும். அவர் இவ்வளவு போகங்களுக்கு நடுவுல இருந்தாலும் சங்கம் தியக்த்வா தனஞ்சய, பற்றுதலை விட்டுட்டு அவர் கர்மம் செய்யறதுனால இந்த நிகழ்ச்சி அவரை பாதிக்கல அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்சுது. அப்போ கர்ம யோகம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
புத்தி அலைபாய்ந்து கொண்டே இருக்கும்பொழுது நாம் கர்மயோகம் செய்யவே முடியாது. அப்போ ஒரு சின்ன சின்ன விஷயம், உதாரணத்திற்கு இப்ப நம்ம கர்மயோகத்தை பத்தி ஓரளவு பார்த்தோம் இல்லையா? புத்தி யோகத்தோடு செய்யணும் கர்மாவை, சமத்துவ நிலையில இருந்து செய்யணும். கர்ம யோ உணவு நம்ம சாப்பிட உட்கார்றோம், அதை எப்படி நம்ம யோகமா மாத்த முடியும்? நானு என்னுடைய நாக்கின் சுவைக்காக சாப்பிடல, இந்த உடலுக்கு உணவோடைய சக்தி தேவை, அதுக்காக நான் இந்த உணவு அருந்துறேன். இந்த உட இந்த உணவை உற்பத்தி செய்த அனைவருக்கும் நன்றி. இந்த உணவை அந்த விவசாயிகள் பட இது பண்ணாங்க இல்லையா, அவங்க தானே இதை அறுவடை செஞ்சு உழை உழைத்தாங்க, அவங்களுக்கு நன்றி. இதை சமைத்து கொடுத்தவர்களுக்கு நன்றி. எனக்கு உணவளித்த இறைவனுக்கு நன்றி. அப்போ நான் இந் நான் வேறு, இந்த உடல் வேறு. நான் இந்த உடலுக்கு ஒரு ஜீவாதாரம் வாழ்வதற்காக உண்கிறேன். இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே அதை யோகமாக நம்மளால மாற்ற முடியும். டிட்டாச்சா இருந்து நாம உணவு உண்ணும் பொழுது மனம் ஒருமுகப்படும். அப்ப அந்த கர்மம் கூட யோகமாக மாறிடுது. அதே மாதிரி அப்போ நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது நம்ம நிறைய பேர் இன்னைக்கு சாப்பிட்றாங்க, அவங்க உணவு ப பணம் இருக்கு சாப்பிட முடியல, சாப்பிட்டா ஜீரண சக்தி கூட இல்லை, அதுக்கு கூட மாத்திரை சாப்பிட வேண்டியிருக்கு. அப்போ இந்த மாதிரி எனக்கு அட்லீஸ்ட் நான் சாப்பிடுற உணவாவது ஜீரணமாகுது, கடவுளுக்கு நன்றி. இந்த மாதிரி ஒரு கிராட்டிடியூட்னல் ஒரு ஸ்டேஜில் இருந்து நாம் உணவு உண்ணும் பொழுது நிச்சயமாக அது நமக்கு சக்தியாக மாறுது, அது கர்ம யோகமாக மாறிடுது. சாதாரண வேலைகளை நாம செய்யறோம், எனக்கு இந்த டியூட்டி கொடுத்தது யாரு? ரொம்ப சாதாரண விஷயம். கர்ம யோகத்தோடைய ஆதாரமே செய்விப்பவர் யார், அது புத்தியில இருந்தாலே நம்மளுடைய கர்மங்கள் யோகமாக மாறிடும். இது எனக்கு கொடுத்தது யார்? இறைவன் கொடு கராவன் ஹார், அதாவது கொடுத்தவர் இறைவன், அவர் கொடுத்த டியூட்டியை நான் செய்யறேன் அப்படிங்கும்பொழுது அந்த வேலையில பற்று இல்லாம இருக்க முடியும். உதாரணத்திற்கு இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த வேலையிலே முழுகிடுறாங்க. முழுகி நாம வேலையை செய்யும் பொழுது அந்த பற்றுதலற்ற நிலையில அவங்களால இருக்க முடியல, டிட்டாச்சு ஸ்டேஜ் வராது. சில சமயத்துல என்ன ஆகுது, வேலையை விட வேலை கொடுத்தவங்கள்ட்ட நமக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆயிடுது. அந்த ஆஃபீஸ்ல அல்லது அந்த நம்ம இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர், அந்த இடத்தோட நமக்கு அட்டாச்மெண்ட் அதிகமாயிடுது, வேலையிலிருந்து கவனம் குறைஞ்சிடுது. அப்போ அப்பயும் நம்ம புத்தியில இருக்கணும், இது இறைவன் கொடுத்தது. இப்போ உதாரணத்திற்கு ஆரம்பத்துல ஒரு சொல்லுவாங்க இல்லையா, வண்ணாங்கதையா இருக்குது அப்படின்னு. வண்ணானுக்கு முதல்ல ஆரம்பத்துல அவங்க பெரிய பெரிய இதை கொடுப்பாங்க, அவங்க டென்ட் போட்டு அதெல்லாம் தோய்ப்பாங்க, டென்ட் எல்லாம் இது பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த உற்சாகம் குறையவே குறையாது, ரொம்ப சந்தோஷமா வேலை செய்வாங்க. அவங்க கொடுத்துருக்காங்க நான் செய்யணும் அப்படின்னு. கொஞ்ச நாள் ஆக ஆக சாதாரண தன்மை வரும்பொழுது அந்த உற்சாகம் குறைஞ்சிடுது. அப்போ அந்த கர்ம யோகத்தோட நிலை மாறி போயிடுது. அதனால இறைவன் பற்றற்ற நிலையில், ஏன்னா மேனேஜ்மெண்ட் டெக்னிக்னு இதை சொல்லலாம் நம்ம. இது ரொம்ப இப்போ கீதையை மேனேஜ்மெண்ட் குருன்னு இப்ப அந்த ஸ்டேஜில் எடுத்துட்டு வந்துட்டாங்க. எல்லா விஷயங்களுமே நம்ம மேனேஜ்மெண்ட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பரமாத்மா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இப்ப அடுத்ததா என்ன சொல்றாரு அப்படின்னா, தூரேண ஹ்யவரம் கர்ம புத்தியோகாத் தனஞ்சய, தூரேண ஹ்யவரம் கர்ம புத்தியோகாத் தனஞ்சய, புத்தௌ சரணமன்விச்ச கிருபண பலஹேதவஹ, புத்தௌ சரணமன்விச்ச கிருபண பலஹேதவஹ. இங்க ரொம்ப ஒரு ஆச்சரியப்படுற மாதிரி இறைவன் சில விஷயங்களை கூடியிருக்கார். ஒண்ணு, முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, தனஞ்சய அர்ஜுனனே, புத்தி யோகத்தோடு நீ கர்மங்கள் செய். புத்தி யோகம் இல்லாமல் செய்யக்கூடிய எல்லா கர்மமுமே தாழ்ந்த கர்மங்களாக மாறிடுது. அப்போ ஹெவரம், தூரேன ஹெவரம், ரொம்ப ஒதுக்கக்கூடிய தாழ்ந்த கர்மங்களாக அது மாறிடுது. அப்புறமா புத்தௌ சரணம் அன்விச்ச, யூ அதாவது நீ take refuge of your intellect, உன்னுடைய புத்தியையே நீ ஆதாரமாக வச்சுக்கோ கர்மங்கள் செய்யறதுக்கு. ஏன்னா புத்தியோட ரோ மனதை விட புத்தியோட ரோல் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நம்ம பார்த்தோம். மனம் வந்து விருப்பப்பட விருப்பு வெறுப்புக்கு ஆளாகிறது, ஆனா புத்தி தான் கண்ட்ரோல் பண்றது. அப்ப நீ புத்தி யோகத்தோடு சேர்ந்து கர்மங்களை செய். கிருபண பல ஹேத்தவஹா, அப்ப யார் இந்த கர்மங்களை செய்யும் பொழுது அதற்கு வெகுமதியை எதிர்பார்த்து பலனை எதிர்பார்த்து கர்மங்கள் செய்கிறானோ, கிருபணன், கிருபணன்னா பேதைன்னு சொல்லலாம், அதை விட ஆஹ் கருமி, அவன் ரொம்ப கருமி அப்படின்னு சொல்றாரு. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கொடுக்கறவங்க நிறைய கொடுப்பாங்க, நம்ம எதிர்பார்ப்பே கொஞ்சமா இருக்கு அப்படின்னா என்ன ஆகும்? அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் கூட நான் சொல்றேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் இப்படி செஞ்சாக்க எனக்கு நிச்சயமா ஒரு லட்சமாவது கிடைக்கணும் அப்படின்னு மைண்டில் ஒரு மைண்ட் செட் முன்னாடியே வச்சிருப்பாங்க. இது ரொம்ப ஒரு தாழ்ந்த சங்கல்பம். கீதையில இப்ப நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற விஷயமே பலனை எதிர்பார்க்காம நீ செய்யி, கிடைக்க வேண்டிய பலன் நல்லாவே கிடைக்கும். அப்போ அவன் நல்ல கர்மா செய்யும் பொழுது இறைவன் பாக்குறாரு, இதுக்கு நான் ஒரு கோடி அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அவனுடைய எண்ணம் என்னவா இருக்கு, ஒரு லட்சமா எனக்கு எனக்கு இதை ஒரு லட்சம் கிடைக்கணும் இதுக்கு அப்படின்னு. அப்ப என்ன ஆகுது, கிருப்பணஹா, அவனுடைய கருமி புத்தியானது பலனையே குறைச்சிடுச்சு. அப்ப நாம நிறைய வாட்டி நம்மளுடைய அல்பக்ய புத்தியால எடை போடும் பொழுது சொல்லுவாங்களே, கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும்னு. அவர் கொடுக்க விரும்பினாலும் என்னுடைய புத்தியோடைய லிமிடேஷனுடைய ஆதாரத்துல நான் எண்ணங்களை எண்ணும் பொழுது அதோடைய பலன் மாறி போயிடுது. உதாரணத்திற்கு ஒருத்தர் ரொம்ப தவம் பண்றாங்க, கடவுள்கிட்ட எப்படியாவது நான் வரன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் த தவம் பண்றாங்க.
அப்போ ர- கடவுள் காட்சி அளிக்கிறார். காட்சி அளிச்சுட்டு சொல்றாரு, அஹ் முதல்ல ஒருத்தன் சொல்றான், நான் தான் வரேன்னு கேட்பேன், நான் தானே ஃபர்ஸ்ட் உங்களை பார்த்தது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் சொல்வாரு, ஓகே நீ வரன் கேளு, உனக்கு என்ன வரன் நீ கேட்கறியோ பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு டபுளா கிடைக்கும் அது இன்னொருத்தருக்கு, ஆனா நீ உனக்கு என்ன வேணுமோ நீ கேட்கலாம் அப்படின்னு. அப்ப அவரு யோசிப்பாரு, இது என்ன இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு, எனக்கு வந்து ஒரு கண்ணு போயிடட்டும் அப்படின்னு சொல்வாரு. அப்போ என்ன ஆகுது, மற்றவங்களுக்கு அப்பதானே ரெண்டு கண்ணும் போயிடும். பொறாமைங்கிறது எவ்வளவு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. என்னுடைய தவறான எண்ணத்தால் அது எனக்கு தானே எக்கோ ஆகும், கர்மங்களுடைய எக்கோ எனக்கு தான் வரும். அப்போ ஒரு கண்ணு அவனுக்கு போயிடுது. இவ்வளவு வருஷம் தவம் பண்ணி ஒரு கண்ணு போகிறதுக்காகவா தவம் பண்ணோம்? அதனால பொறாமையோட ஆதார, சுயநலம்ங்கிறத விட அடுத்த ஸ்டேஜ் இது. பொறாமையோட ஆதாரத்துல நம்ம வந்து ஏதாவது ஒரு கர்மம் செஞ்சாக்க அது என்னதான் பாதிக்கும், எனக்கே திரும்பி வரும். அதனால தூரேன ஹியவரம் கர்ம, தாழ்ந்த கர்மங்களை இறைவன் ஒதுக்குறார். ஏன்னா அது புத்தி யோகத்தோட சேர்ந்த கர்மங்களே இல்லை, அதனாலதான் அது தாழ்ந்த கர்மமாக ஆகிடுது. இப்படிப்பட்ட கருமியாக நீ ஆகாத. சில சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா, புத்தி வந்து ஸ்டேபிளா இல்லாததுனால அலைபாய தொடங்குற புத்தி என்ன ஆகுதுன்னா, இதுவும் வேணும் இதுவும் வேணும் இதுவும் வேணும்னு நினைக்குதே தவிர இதுதான் வேணுன்ற ஃபோக்கஸ் புத்திக்கு இல்லாம போயிடுது. அப்ப எப்படி நம்மளுடைய கர்மங்கள்ல வெற்றி கிடைக்கும்? எனக்கே கிளாரிட்டி இல்லை என்னுடைய லட்சியம் என்ன அப்படின்னு போது புத்தியில ஒரு சஞ்சலமான புத்தி வந்துடுது. அப்ப இங்கேயும் அங்கேயும் அலைபாயிர புத்தி. அப்புறமா ஒருவேளை நான் நினைத்த அளவு எனக்கு வெற்றி கிடைக்கல அப்படின்னா இம்மிடியட்டா மனது என்ன போயிடுது, மனம் புத்தி ரெண்டும் ஆடி போயிடுது, ஷேக் ஆயிடுது. அப்போ சலனம்னு புத்தியில வரும் பொழுது நிச்சயமாக அந்த ஒரு மனப்பான்மையோடு நான் செய்யக்கூடிய கர்மங்கள் நிச்சயமாக எனக்கு வெற்றியை கொடுக்காது. அதனால நம்ம புத்தி யோகத்தையோட ஆதார புத்தி யோகத்தின் ஆதாரத்திலேயே கர்மங்களை செய்வோம். ஓம் சாந்தி.